ஆ
கவர் பண்ணுறதாவே ரொம்ப லாங்
லாங்கில் தான் போகணும். ஆமாம், ஃபுல்லாக கவர் பண்ண தேவையில்ல இப்போ.
வெயிட்டுமான குதிரை இது வந்து சேல்ஸுங்களா?
ஆ இது வந்து நம்ம புஷ்கரில் திரு அருண் அவர்கள் கொடிவேரிக்கார் வாங்கியிருக்காங்க.
சரி,
அவங்க எடுத்துகிட்டு வந்ததோட ரெண்டு எழுபத்தஞ்சு வந்துருச்சு. ஆமாம், மூணு லட்ச ரூபா வந்தால் இந்த குதிரை கொடுப்பாங்க.
Welcome to Tamilsingam channel.
இல்லைன்னா சொந்தத்துக்கு தான் வச்சுருக்காங்க, நம்மள்ட்ட பராமரிப்புக்காக விட்ருக்காங்க.
பராமரிப்பு
ஆமாம், அவங்கள்ட்ட ஸ்டேபிள் இல்லைங்கிற காரணத்தினால நம்ம ஸ்டேபிளில் விட்ருக்காங்க. ப்ளஸ் நம்ம வந்து ஹார்ஸ் ரைடிங்க்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம் உங்கள் ட்ரைனிங் கிளாஸ்க்கு.
சரி
இது மட்டும் இல்லாமல் இந்த குதிரையோட சிறப்பு என்னென்னா, இது ராஜஸ்தான்லேருந்து புஷ்கர் சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஆமாம், வாங்கிட்டு வந்தது. இது வந்து அங்கேயே வந்து பால் இருந்துச்சு குதிரையில்.
சரி
அதனால் அங்கேயே வந்து பால் வந்து பீச்சி அங்கே இருக்கவங்களாம் குடித்தாங்க கொஞ்சம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம இங்கேயும் வந்ததுலேருந்து ஒரு மாதம் நாங்களும் பால் குடிச்சு பார்த்து, குதிரை பாலை கறந்து குடிச்சு பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து நம்ம டிசம்பர் பதிமூணு தேசிய குதிரைகள் தினத்துலேருந்து குதிரையுடைய பாலுடைய மகத்துவத்தை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும், அது மாதிரி மருத்துவ குணங்களை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ அதை சேல்ஸுக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நூறு எம்எல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், நூறு எம்எல் ஒரு லிட்ரு கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு வரும். ஆனால் ஒரு குதிரை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முக்கால் லிட்டர்லேருந்து ஒரு லிட்ரு தான் கறக்க முடியும் இந்த குதிரையில். நம்ம எவ்வளோ சாப்பாடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு. ஓரளவுக்கு இப்போ தான் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்குது, ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் குதிரை பால் வந்து இங்கே போயிட்டுருக்கு நம்ம ஏரியாவில் கொஞ்சம் ஓரளவுக்கு.
சரி
ஸோ தொடர்ந்து இது மாதிரி நிறைய குதிரைகளை உற்பத்தி பண்ணி நம்ம பால் கறக்கிற குதிரைகளாக இது பண்ணோன்னா எல்லாத்துக்கும் தேவையை வந்து பூர்த்தி பண்ணலாம். குறிப்பாக வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனு, ஜிம்மில் போ ஜிம்முக்கு போகிறவங்க, இந்த குழந்தைங்க வந்து இந்த மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறது, செரிமான கோளாறு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான குதிரை பால் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசானவங்க, முதியவர்கள், கை கால் மூட்டு வலியெல்லாம் வருது பாருங்கள், போன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் குதிரை பாலில் வந்து மகத்துவமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைய ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் நம்ம வந்து நிறைய குதிரைகளை உற்பத்தி பண்ணி இது மாதிரி பால் கறக்கக்கூடிய குதிரைகளை வந்து சேல் உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம் அங்கங்கே பகுதியில் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம கிடச்சது ஒரு லக்கு தான். இது பேர் வந்து பேபி இந்த குதிரை. ஆமாம், நல்லா ரவாலில் போகக்கூடிய குதிரை. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா மார்வாரில் சேரும் இந்த குதிரை. மார்வாரில் நல்லா சைஸ் அறுபத்தி நாலு இன்ச்சு ஹூஃபோட சேர்த்து.
அறுபத்தி நாலு லட்சம்.
ஆமாம், அறுபத்தி நாலு இன்ச்சு குதிரை, நல்லா சட்டை. இன்னும் குதிரை வந்து நல்லா உடம்பு வைக்கும். நான் ஒரு பத்து நாள் ஊரில் இல்லை, அதனால் கொஞ்சம் கம் கவனிப்பு கம்மியாச்சு.
சரி.
ஆனால் நம்ம வந்ததுக்கப்புறம் திரும்ப தொடர்ந்து பழைய மாதிரி கொண்டு வந்துடுவோம். நல்லா சாதுவான குணம், கடியோ உதையோ எதுவுமே கிடையாது. குதிரையை பொறுத்த வரைக்கும் எங்கே தொட்டாலும் எதுவும் பண்ணாது. நல்ல கேரக்டர் வைஸ் நல்ல கேரக்டர் இந்த குதிரை.
ரொம்ப எத்தனை ஈற்று போட்டு
இது ஏற்கனவே ரெண்டு மூணு குட்டி போட்டிருக்கோம்.
பல்லுங்க
பல்லு பல்லு சேர்ந்துருச்சு. குதிரை வந்து பல்லு சேர்ந்துருச்சு. எப்படியும் ஏழு வயசு இருக்கும் இந்த குதிரைக்கு.
ஏழு வயசு.
ஆ ஏழு வயசு இருக்கும்.
இது வந்து விற்பனைக்கு மூணு ரூபா சொல்றீங்க.
ஆ மூணு லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா கொடுப்பாங்க. அதுவும்
இது வந்து இன்னும் எத்தனை நாள் மட்டும் பால் கறக்கணும்?
இது வந்து இப்போ செனைக்கு சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு கறக்கலாம்.
ஆறு மாதத்துக்கு கறக்கலாம்.
ஆறு மாதம்.
அதுக்கப்புறம் குட்டி வந்துருச்சுன்னா அப்புறம் அது குறை கறக்கலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் குட்டி வரத்துக்கு இன்னும் அஞ்சு மாதம் குட்டி. இப்போ செனை முழு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் செனை. ஆறு மாதம் வரைக்கும் கறந்துக்கலாம்.
ஆறு மாதத்துக்கு கறக்கலாம்.
ஆ கறக்கலாம் நம்ம.
சரி,
ம் சரி.
அப்படியே இந்த குதிரைகள் விற்பனைக்கு வேணும்னா உங்கள் நம்பர் அப்படியே சொல்லுங்க.
நம்பர் தொண்ணூத்தஞ்சு சைபர் சைபர் எட்டு எழுபத்தேழு முந்நூற்றி நாற்பத்தி நாலு.
எழுபத்தி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி நாலு.
ஆமாம், பாலசுப்ரம்.
பேர் வந்து பாலசுப்ரமணியம் சரி.
ஆமாம்.
சரி, ஓகே.
ம் சரி. குதிரை பார்த்தீங்கன்னா வள்ளி. ஆமாம், ப்ரீடு பார்த்தீங்கன்னா சிந்தி ப்ரீடு. இது சிந்திலே வந்து நசல் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி
சிந்தி நசல்னா ஒரிஜினல் சிந்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி
ஸோ சிந்தியோட மேக்ஸிமம் கலர் பார்த்தீங்கன்னா இந்த சமன் தான் வரும்.
ஆமாங்களா?
சமன்னா ரெண்டு கால் வெள்ளை. இது ரவாலில் தெளிவாக ஓடக்கூடிய குதிரை.
ஆ
அந்தியூர் தேர்லேயே வந்து ஓட்டி இந்த குதிரை வந்து என் பையனை ஓட்டியிருக்காப்புல இந்த குதிரை.
சரி
இது ஆரம்பத்தில் நம்ம சேல் இல்லைன்னா நம்ம சொந்த யூஸ்க்கு தான் வச்சுருந்தோம் இங்கே ரைடிங் கிளாஸ்க்கு. இப்போ பேபி இருக்கனால ரெண்டு குதிரை இருக்கிறனால இது யாரும் கேட்டால் கொடுத்துர்லான் இருக்கோம்.
சரி,
இது விலை மதிப்பு வந்து ரெண்டரை சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ அனுசரித்து ரெண்டு ரூபா அனுசரித்து கொடுத்துர்லான் இருக்கோம்.
ரெண்டு ரூபாய்னா பதினோரு கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
சரி, நான் இப்போ வந்து குட்டிராத்துல என்னென்ன ஸ்பெஷல்?
சிந்தியோட ஸ்பெஷல் என்னென்னா ஸ்டெமினா அதிகம். ரொம்ப நேரம் அது வந்து ஒர்க் அவுட் பண்ணும். குழந்தைங்களுக்கு ரைடிங் கிளாஸ் சொல்லிக் கொடுக்க மூணு மணி நேரம் நீங்கள் ஓட்டினீங்கனாலும் தொடர்ந்து டயர்ட் ஆகாமல் ஓடும். நம்மளே ஏறி உட்காந்தாலும் பத்து பத்து இருபது கிலோமீட்டர் போயிட்டு வர வரைக்கும் நமக்கு டயர்ட் ஆகாது. ஏன்னா இது ஓட்ட ஓட்டக்கூடிய ஓடம் வந்து ரவால் சல் அப்படின்னு சொல்கிறாங்க. நடையில் ஓடக்கூடிய முறை. ஸோ இந்த நடையில் ஓடக்கூடிய குதிரைகளில் வந்து சிந்தி தான் நம்பர் ஒன்று. அதுக்கப்புறம் தான் மார்வார், kathiyawadih எல்லாம். kathiyawadih மார்வார் ஓடக்கூடிய ஓட்டம் பேர் வந்து துருஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. துருசுங்கிறது பாடியை டைட் பண்ணிட்டு காலை மட்டும் கரெக்டாக ஓ ஓடுறது. ரவால்ங்கிறது நடையில வேகமாக நடத்தல் வந்து ரவால் சல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அந்த பகுதியில் நார்த்தில் பார்த்தீங்கன்னா குஜராத் போன்ற ராஜஸ்தான், மா மகாராஷ்டிரா பகுதியில் வந்து ரவால் ரேஸ் வந்து அதிகமாக வைக்கிறாங்க. அதனால இந்த குதிரையோட மதிப்பு வந்து அங்கேயே அதிகமாக தான் இருக்குது. நம்ம ஆளுங்களுக்கு வந்து காது ஒட்டாதனால சிந்திக்கு வந்து தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு மதிப்பு இல்லை. இன்னொன்று எல்லாருமே அந்த மார்வார் காட்டியவாடியிலே உழுவுறனால சிந்தியோடைய மகத்துவத்தை அறிஞ்சு நம்ம தான் வந்து சிந்தியை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டிலேயே. ஸோ அதிகமாக சிந்திகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வாங்கி வளர்க்கக்கூடிய ஒரே நபர் வந்து நம்ம தான் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
வந்து அந்த கத்திவார் மார்வார் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எல்லாம் எப்படிங்க?
இது மூ மூணுமே மெயின்டெனன்ஸ் வந்து ஒன்று தான். ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இது கொஞ்சம் அதிகம்.
சரி
வெயில் மழையெல்லாம் கட்டினாலும் இதுக்கு ஒன்றும் ஆகாது. வெயில் நேரத்தில் நீங்கள் ஓட்டினாலும் இது வந்து தசு புசுன்னு மூச்சு வாங்காது.
சரி.
ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்தியவார் மாதிரி வந்து கொஞ்சம் ரொம்ப தூரம் ஓடாது, அது சீக்கிரம் டயர்ட் ஆயிரும்.
ஆ
இது டயர்ட்னஸ் வந்து சீக்கிரம் ஆகாது. கொஞ்சம் நாட்டு குதிரை மாதிரி இதுவும் வந்து நல்லா ஸ்டெமினா அதிகமாக இருக்கக்கூடிய குதிரை.
இது வந்து எத்தனை சுற்று சுத்தணும்?
இது வந்து பத்து சுழி இருக்குது. ஒம்பது சுழி ஸ்தானத்தில் பத்தாவதா வந்து ஒரு பக்கம் அல்ல ஊசின்னு சொல்லுவாங்க. அந்த சுழி வந்து தவறுல வராது. அந்த சுழி வந்து தப்புல கிடையாது. அல்ல ஊசி வந்து தப்புல கிடையாது. இந்த தொப்புள் சைடு இந்த சைடு வரும். இதே மாதிரி அந்த சைடு இருக்கும். டபுள் சைடு இருந்தால் நல்லது. இது வந்து ஒரு பக்கமாக இருக்கனால அது ஒன்று தான். தொழில் பார்க்குற போது நம்ம சுழிகளில் பார்த்து வாங்க முடியாது அங்கே பல்வோத்ரா.
இந்த குதிரைக்கு வந்து சுழி பார்க்கணுங்கிறது ரொம்ப அவசியம் தமிழ்நாட்டுக்குள்ள.
ஆமாம் ஆமாம்
இந்த சைடு யாருக்கும் சுழியே பார்க்க மாட்டாங்க, வேலை தெரிஞ்சா போதும் அப்படின்னு.
போதும். ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
சரி, இது வந்து ஃபைனல் ரேட்னா கொடுக்குற மாதிரி இருக்கு.
அதான் ரெண்டு அனுசரித்து கொடுத்துருவோம். ரெண்டரை சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டு லட்சத்தை அனுசரித்து யாரும் கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம். ஏன்னா அந்த ஸ்ட்ரக்சரில் இந்த மாதிரி நசல் குதிரை கிடைக்கிறது அங்கேயே நமக்கு ரெண்டு லட்ச ரூபா வந்துடுது இந்த குதிரையெல்லாம் வாங்க.
சரி
ஸோ அங்கே வந்து பார்த்தா தான் தெரியும். வெளி மாநிலம் வந்து இந்த மாதிரி குதிரைகள் எவ்வளோ ரூபா போகுதுன்னு பார்த்தா தான் நம்ம ஆளுங்களுக்கு இதோட மகத்துவம் தெரியும்.
சரி, ஓகேண்ணா.
ம்
இந்த குதிரை தேவைப்படுறது கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
ஆ தொண்ணூத்தஞ்சு சைபர் சைபர் எட்டு எழுபத்தேழு முந்நூற்றி நாற்பத்தி நாலு.
சரி.
ம் சரி, தேங்க்ஸ்ண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.